என் பேர் சுப்பிரமணி. நான் ஊர் வந்து நெல்வாய்ப்பாளையம், செய்யூர் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். நான் விவசாயி. தர்பூசணி ஒரு 3 ஏக்கர் போட்டிருக்கேன். இந்த நட்ட 17வது நாள் சகாரிகான்னு ஒரு மருந்தும் நானோ டிஏபியும் மேலே ஸ்ப்ரே பண்ண சொல்லி கம்பெனிக்காரர் கொடுத்தாங்க. ஸ்ப்ரே பண்ணேன். ஆனால் இது நல்லா கலப்பு நல்லா இருக்குது. கொடி நல்லா சர சர சரன்னு வருது. கொடி பிஞ்சும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கொடிக்கு 2 பிஞ்சு இருக்குது. 2 பிஞ்சு நிற்கிது. ஒரு ஒரு கொடியிலும் 2 பிஞ்சு நிற்கிது. நல்லா இருக்குது பயிர். இன்னொரு டானிக் கொடுக்குறேன்னுறாங்க திங்கக்கிழமை. கொடுத்தாங்க, அதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு நான் சொல்கிறேங்க. ஆனால் இது நல்லா இருக்குது. சகாரிக்காவும் நானோ டிஏபியும் நல்லா இருக்குது. நல்லா வேலை செய்யுது.
இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பூவெல்லாம் இருக்குங்கள்ல, ஒரு கொடிக்கு ஒரு 6 பூ இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
இந்த 6 பூ வந்து உங்களுக்கு காயாக பிடிக்குமா, இல்லை அதில் வந்து சில பூ உதிர்ந்துருங்களா?
அது வந்து அதுக்கு அதுக்கு சத்து எவ்வளோ கிடைக்குதோ அது 2 பிஞ்சு 3 பிஞ்சு கூட நின்றுடும்.
ம்.
சத்து அந்த நம்ம கொடுக்குற டானிக்கில் தான் இருக்குது எல்லாமே. இந்த டானிக்கு 2 பிஞ்சுக்கு மேலே நிற்கும்னு நினைக்கிறேன்.
அப்படிங்க.
அதெல்லாம் வந்து ஒரு பிஞ்சு தான் நிற்கும். கொடிக்கு ஒரு பிஞ்சு தான் நிற்கும்.
நார்மலாக நீங்கள் போட்டதில்.
ஆமாம். இது வந்து 2 பிஞ்சு இருக்குது.
ம்.
பரவாயில்ல.
சரிங்க, நன்றிங்க.
ஆ.